வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். மனித மூளையை ஒரு பகுதியாக கொண்ட ஒரு கணிப்பொறி உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய அதிசயமான செய்தின்னு சொல்லலாம். மனித மூளையை கொண்டு தான் கணிப்பொறியை உருவாக்குறாங்க காலங்காலமாக, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனித மூளையை ஒரு உறுப்பாக பகுதியாக கொண்டு ஒரு கணிப்பொறி உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பேர் பயோ கம்ப்யூட்டர்னு வச்சுருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப நிறுவனம் கார்டிகல் லேப்ஸ். இந்த நிறுவனம் தான் மனித மூளை செல்களை பாரம்பரிய சிலிக்கான் அடிப்படையிலான கம்ப்யூட்டரோட இணைச்சு உலகில் முதல் குறியீட்டை பயன்படுத்தக்கூடிய உயிரியல் கணினி பயோ கம்ப்யூட்டரை உருவாக்கியிருக்காங்க. கார்டிகல் லேப்ஸ் தான் இதை முதல்ல உருவாக்கியிருக்காங்க. மனித மூளை செல்களை சிலிக்கான் அடிப்படையில் இணைச்சு கணினியை உருவாக்கியிருக்காங்க. சிஎல் ஒன் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த அமைப்பு பார்சிலோனாவில் நடந்த மொபைல் வேர்ல்டு காங்கிரஸில் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றலின் சாத்தியத்தை அதே மாதிரி அதோடைய பயன்பாடுகளை ஆராய இந்த கணிப்பொறி பயன்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆய்வகத்தில் வளர்க்கப்பட்ட மனித நியூரான்களை கொண்டு ஒரு சிலிக்கான் சிப்பை உருவாக்கியிருக்காங்க. அந்த சிப்பை வந்து கொண்டு தான் இந்த கம்ப்யூட்டரை உருவாக்கியிருக்காங்க. இந்த நியூரான்கள் மின் சிக்னலுக்கு, எலக்ட்ரிக் சிக்னலுக்கு, எலக்ட்ரானிக் சிக்னலுக்கு பதிலளிக்கும் திறன் கொண்டவையாக உருவாக்கப்பட்டிருக்கு. உயிரியல் மூளையைப் போலவே தகவல்களை செயலாக்கும் நெட்வொர்க்கிங்களையும் உருவாக்குகின்றனர். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். இந்த அமைப்பு என்ன செய்யுதுன்னா, இருவழி தொடர்புகளை அனுமதிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மின் தூண்டுதல்கள் நியூரான்களை தூண்டுதுதான். நியூரான்களை தூண்டுறதுக்கு எதை பயன்படுத்துகிறாங்கன்னா மின் தூண்டுதலை பயன்படுத்துகிறாங்க. அதே சமயத்தில் அவற்றோட பதில்களை பதிவு செய்யப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்படுகின்றன. நியூரான்களின் நம்பகத்தன்மையை பராமரிக்க சிஎல் ஒன் வெப்பநிலை, வாயு பரிமாற்றம் மற்றும் பிற தேவையான நிலைமைகளை ஒழுங்குபடுத்தும் ஒரு உயிர் ஆதரவு அமைப்பை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிஎல் ஒன்ல வெப்பநிலை, வாயு பரிமாற்றம் எல்லாத்தையுமே ஒழுங்குபடுத்தும் ஒரு உயிர் ஆதரவு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிஎல் ஒன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிஎல் ஒன் பயோ கம்ப்யூட்ரு புதிய பணிகளை கற்றுக்கொள்வதற்கும் அதற்கேற்ப மாற்றுவதற்கும் தேவையான மாற்றங்களை கொடுப்பதற்கும் அதுக்கு திறன் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முந்தைய ஆராய்ச்சியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நியூரான் அடிப்படையிலான அமைப்புகளை எளிய வீடியோ கேம்களை விளையாடுவது போன்ற அடிப்படை செயல்பாடுகளை செய்ய பயிற்சி அளிக்க முடியும் என்பதை காட்டுகிறது. உயிரியல் கூறுகளை கணினியில் ஒருங்கிணைப்பது பாரம்பரிய ஏஐ போராடும் பணிகளில் செயல்திறனை மேம்படுத்தக்கூடும் என்று கார்டிகல் லேப்ஸ் தெரிவிச்சிருக்கு. அதாவது கம்ப்யூட்டரோட எதை சேர்த்துருக்காங்கன்னா உயிரியல் கூறான அந்த நியூரானை சேர்த்துருக்காங்க. இது வந்து இந்த பாரம்பரிய தகவல்களை, வரலாற்று தகவல்களை அறியறதுக்கும் அதற்ற செயல்முறைப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணிக்க முடியாத சூழல்களில் வடிவ அங்கீகாரம் மற்றும் முடிவெடுப்பது போன்றவை இந்த பயோ கம்ப்யூட்டர்னால் சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய நிலைன்னு சொல்லலாம், மிகப்பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா கம்ப்யூட்டரோட எதை இணைச்சிருக்காங்கன்னா நியூரான்ஸ், மனிதனுடைய மூளையில் இருக்கக்கூடிய நியூரான் நியூரான்களை இணைச்சு ஒரு பயோ கம்ப்யூட்டரை உருவாக்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய சாதனை. இதனால் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இப்போ இருக்கக்கூடிய ஏஐ எப்படி செயல்படுதுன்னு பார்த்திங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய தகவல்கள் வெப்சைட்ஸில் இருக்குது. அந்த வெப்சைட்லேருந்து தகவலை எடுத்து நமக்கு பகுப்பாய்வு செஞ்சு நமக்கு தேவையான தகவலை மட்டும் கொடுக்குது. அப்போ நம்ம ஒரு தகவலை கேட்குறோம் ஏஐ கிட்ட, பர்ப்ளெக்சிட்டி, சாட் ஜிபிடி, ஜெமினி ஏதோ ஒன்று நம்ம ஒரு தகவலை கேட்குறோன்னா அந்த தகவல் ஏற்கனவே இருக்கான்னு சொல்லி பார்க்கும் வெப்சைட்ஸில். ஏற்கனவே வெப்சைட்ஸ் நிறையா இருக்குது, கோடிக்கணக்கான வெப்சைட்ஸ் இருக்குது. வெப்சைட்ஸ்லேருந்து தகவலை எடுத்து நமக்கு கொடுக்கும். இருக்கிற தகவலை எடுத்து அதை பகுப்பாய்வு செஞ்சு அனலைஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும். ஆனால் இந்த பயோ கம்ப்யூட்டரை பொறுத்தளவில் அதில் நியூரான்ஸ் இருக்கிறதுனால புதிய தகவலை யோசிக்கக்கூடிய தன்மையும் அதுக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பழைய தகவல்கள்னு ஒன்று உண்டு, ஆனால் புதிய தகவல்களை யோசிக்கணும் இல்லையா? ஒரு புதிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது, புதுசாக யோசிக்கணும் அப்படிங்கும்போது அந்த யோசனை தன்மையெல்லாம் இந்த பழைய பர்ப்ளெக்சிட்டி, சாட் ஜிபிடி கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது யோசிக்கலாம் செய்யாது, ஏற்கனவே இருக்கிறத எடுத்து அனலைஸ் பண்ணி கொடுக்குது. ஆனால் புதுசாக ஒரு தகவலை பற்றி நம்ம கேள்வி கேட்குறோன்னா அது தெரியாதுன்னு சொல்லிவிடும் பர்ப்ளெக்சிட்டி, சாட் ஜிபிடி எல்லாமே. அப்போ என்னென்னா, அப்போ புதிய தகவலை நம்ம பதில் சொல்லணும் இல்லையா, யோசித்து பதில் சொல்லணும் இல்லையா, மனிதனை போலவே யோசித்து பதில் சொல்லணும் இல்லையா, அதுக்கு இந்த பயோ கம்ப்யூட்டர் பயன்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி, வணக்கம்.